அவங்க மாமியார் ஆக போகிறாங்களாம், அதை சொன்னாங்க. ஓ அப்படியா, அவங்க மாமியார் ஆக போகிறாங்களா? நான் உங்களை தான் நினச்சிட்டேன். நம்ம மாமியார், நம்ம எல்லாம் மாமியார் ஆக போகிறோம் அப்படின்ட்டு சொல்லவும், ஓ அதை அப்படி சொல்லியிருக்காங்க. சரி சரி. பாசமுள்ள கார்த்திக் மகனே நலமா? இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டியாப்பா மகளே? மகனே. அவன் எங்கே மதியம் சாப்பிட்ருப்பான், 2:30 மணிக்கு சாப்பிட்ருப்பான் கார்த்தி. பாப்பாவை லைவ்ல ரொம்ப காட்டாதீங்க தேவிப்பிரியா சிஸ்டர். 2 நாள் வரவில்லை என்று நான் சுகன்யாவிடம் கேட்டேன். உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கேட்டேன். நீங்கள் என்ன ஆச்சு, ஏன் லைவ் போடவில்லை என்று. அதற்கு எதுவும் ரிப்ளை பண்ணவில்லை. இல்லைண்ணா, நான் வீடியோ பக்கம் வரல, யூடியூப் சேனல் பக்கமே வரல. அதனால தான் நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். உட்காந்தா மொத்தமாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கு டைம் கிடைக்கல, அதனால தான். ஆனால் இன்றைக்கி பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுனேன் நான். நீங்கள் பார்த்துட்டீங்களா என்னன்னு தெரியல. இலங்கை நண்பர் ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்த இது லைவில் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரா, அவங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் போகுமா என்னன்னு தெரில. நோட்டிஃபிகேஷன் போச்சுன்னா நம்ம லைவில் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் போகலைன்னு நினைக்கிறேன். சரி, அந்த டவர் பிரச்சனையால தான். Lavanya, I love you so much sister. <laughs> காதலர் தினத்துக்கு சொல்கிறீங்களா தேவிப்பிரியா சிஸ்டர்? நானும் விஷ் பண்ணலை லாவண்யாவை. ஓகே சிஸ்டர், பாப்பா காட்டலை. ஆமாம், இனிமேல் காட்டாதீங்க, வேண்டாம். நம்ம இது வந்து நம்மளோட போட்டும். பாப்பா பிள்ளைகள்லாம் லைவ்ல காட்ட வேண்டாம். அதை ஒரு முடிச்சு போட்டு என்னத்தையாவது சொல்லுவாங்க. ஆமாம், அப்புறம் டென்ஷன் பிடிச்ச வேலை அது நமக்கு. தேவிப்பிரியா அக்கா, ஐயோ ஹார்ட்டு அள்ளி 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 எரிஞ்சிட்டா. நான் கொடுத்துட்டேன் தேவிப்பிரியா சிஸ்டருக்கு ஹார்ட்டு, அப்போ மதியம் கொடுத்துட்டேன். லாவண்யாவுக்கு தான் கொடுக்கல நான். எப்படி கொடுக்க லாவண்யாவுக்கு? ஏதாவது லைவில் தான் கொடுக்கணும். லாவண்யா பால் கறந்துட்டியா, டீ குடிச்சிட்டியா? அப்போ தேவிப்பிரியா சிஸ்டர் வீட்டில் தான் இருக்கீங்களா? லாவண்யா மகளே நலமா மகளே? நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் சிஸ்டர், இருந்தாலும் லவ் you. <laughs> நன்றி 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 சிஸ்டர். நலம் அப்பா. கரெக்டாக நான் லைவ் முடிக்க போகிற நேரம் ஃபுல்லாக வந்து நிற்பாங்க எல்லாரும். லாஸ்ட்டாக வந்து இருப்பாங்க. ஐயோ நேற்றுலாம் லைவ் கட் பண்ணவே மனசில்லை, இருந்தாலும் இருட்டாயிருச்சு, என்ன செய்ய, அதான் கட் பண்ணிட்டேன். லாவண்யா எத்தனை ஹார்ட்டு? ஏ அப்பா சாக்லேட்டு பூவு. நீங்கள் எதுவும் ரிப்ளை பண்ணவில்லை என்று தான் நான் அவரிடம் விசாரித்தேன். நலம்.
அஜிஜோ! அப்படியாண்ணா? அதான் அதுக்கப்புறம் நீங்கள் விசாரிச்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் தான் நான் ரிப்ளை பண்ணேன். பார்க்கலண்ணா, பார்த்தேன்னா உடனே ரிப்ளை பண்ணிடுவேன் நான். இப்போ தான் கறக்க போய்கிறேன் அக்கா. ஓ, கறக்க போறியா? சரி சரி, கற. நானும் ஒரு மாடுக்கு சொல்லியிருக்கேன். இன்னொரு மாடு பால் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பால் வாங்கணுன்னா நம்ம இங்கேருந்து சுகன்யா வீட்டுக்கு தான் போக வேண்டியது இருக்குது. போனாலும் பரவாயில்ல அப்படின்னா திடீர்னு வண்டியில் பெட்ரோல் இல்லாமல் போயிடும். நம்ம காட்டுக்குள்ளே இருக்கோமா, அதனால் இப்போ ஒரு மாடு சொல்லியிருக்கேன், வாங்கிடலான் இருக்கேன். 3 நாய் இருக்குது, அதுக்கு சாப்பாடு போடணும். அதுக்கு குழம்பு வச்சே போட்டால் சாப்பிட மாட்டேங்கி. அதனால தான் இன்னொரு பால் மாடு வாங்கிடுவோம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆறுமுக அண்ணா வணக்கம், நலமா? அனைவருக்கும் bye. Okay Lavanya, bye Lavanya. Time ஆயிடுச்சு, ஓவர். நீ போயிட்டு வா, போயிட்டு வா, பால் கறக்க போயிட்டு வா. தேவப்பிரியா சிஸ்டர் வீட்டில் தான் இருக்கீங்களா? லீவ் போட்டிருக்கீங்களா பாப்பாவுக்காக? ஏழுமலை சகோதரா வாங்க. ஏழுமலை சகோதரா ஹாய் சகோ, வாங்க, வணக்கம். எந்த ஊர் ஏழுமலை சகோவுக்கு? நம்ம லைவ்.